என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்டத்தின் விடியலில் இந்த வராகி உன்னை சந்தித்து உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிர்ஷ்ட நாள். மகா சிவராத்திரியினுடைய விடியலில் இன்று இந்த வராகி உன் முன்னால் வந்து உனக்கான பேரதிசயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். சிவபெருமானை வணங்கி அவரினுடைய அன்பினை பெற வேண்டிய நாள். அவரின் உச்சகட்ட ஆசீர்வாதங்களை நீ பெற வேண்டிய பேரதிர்ஷ்ட நாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் நடக்கலாம் என்பது நீ அறிந்த உண்மை. அந்த நொடி இப்பொழுது இந்த வராகி என்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற பேரதிர்ஷ்ட நொடியாக இருக்கலாம் அல்லவா? அதனால் எக்காரணம் கொண்டும் இன்று இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை நீ தவிர்த்து விடாதே. முழுமையாக கேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பெருமகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கை ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்கிறது. அதுபோல இன்றும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய பெரிய அனுபவங்களை எல்லாம் கொடுக்கத்தான் போகின்றது. இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற அதிமுக்கியமான செய்தி என்னவென்றால், என் பிள்ளையே, இன்று நீ சிவபெருமானுக்கு பிடித்த இந்த ஒரு வண்ணத்தில் உடை அணிந்து அவரை வணங்கினாயானால் அவரின் பார்வை சட்டென்று உன் மீது திரும்பிவிடும். எத்தனை பேர் அங்கு நின்று கொண்டிருந்தாலும் அவருக்கு பிடித்த வண்ணத்தில் உடை அணிந்தவர்களை அவரின் கண்கள் சட்டென்று நாடி அவர்களின் வேண்டுதல்களை அவர் உடனடியாக நிறைவேற்றி விடுவார் என்பதுதான் உண்மை. பேரதிசயம் இன்று உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டி இருக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அந்த அதிசயத்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நொடியிலும் இந்த வாழ்க்கையை உனக்கு மாற்றி கொடுத்திட என்றும் என்றென்றும் உன் அம்மா உனக்கு உறுதுணையாக இருக்கிறாள் என்பதனை நீ மறந்து விடாதே. சிவபெருமானினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் இன்று உன் தாயின் மிக பெரிய சந்தோஷமே. உனக்கான நம்பிக்கையோடு அவரை இன்று மனதார வணங்கு. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளைக்கு தெளிவுபடுத்த வந்திருக்கின்ற இந்த வராகி இன்று இந்த சிவராத்திரி மகா சிவராத்திரியினுடைய இரவை உனதாக்க நினைக்கின்றேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கை என்பது அவசியம். ஆனால் அந்த நம்பிக்கையை நாம் யார் மீது வைக்கிறோம் என்பது அதைவிட அவசியமான ஒன்று. வாழ்க்கையில் எப்பொழுதுமே எல்லாமுமே சுலபமாக கிடைத்துவிட்டது என்றால் அங்கு சுவாரஸ்யம் ஒருபோதும் இருக்காது. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பொழுதுமே மதிப்பு அதிகம். அதனால்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே என் குழந்தை நீ போராடி பெற்று கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. கடந்து சென்றவை அத்தனையும் பாதைகள் அல்ல, நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் நிச்சயமாக வரும். அது வரையிலும் சில விஷயங்களை நீ பொறுத்து கொண்டு வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, நேர்மை எங்கு யாரிடத்தில் காணப்படுகின்றதோ அங்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். நேர்மையான குணம் கொண்ட மனிதர்கள் காலம் கடந்தும் போற்றுவதற்குரியவர்கள் என்பதனை ஒருபோதும் மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் தொடங்கும் பொழுது நீ உனக்குள் சொல்லிக்கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? நான் சிறந்தவன், என்னால் நிச்சயமாக இதை செய்துவிட முடியும். தெய்வம் எப்பொழுதும் என்னோடு இருக்கின்றது. நான் வெற்றி பெறுவதற்காக பிறந்த குழந்தை. இந்த நாள் என்னுடைய நாள். இந்த 5 விஷயத்தையும் எப்பொழுதும் நீ மனதில் நினைவில் வைத்துக் கொள்கிறாய் என்றால் சர்வ நிச்சயமாக இந்த நாள் உன்னுடையது என்பதனை யாராலும் மாற்றிவிட முடியாது.
நீ நினைத்து விட்டால் இங்கு நடக்காது கிடைக்காது என்று எதுவுமே கிடையாது. என் பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றியடைய மிகச்சிறந்த வழி மற்றவர்களின் பார்வையில் நீ முட்டாளாகவும் உண்மையில் புத்திசாலியாகவும் இருக்க வேண்டும். இப்பொழுதிருக்கின்றவர்கள் எல்லாம் இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் பிழைக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாழ்க்கையில் சிக்கல்கள் உருவாகிறது என்றால் அது ஒரு செயலை நிறுத்துவதற்கான அறிகுறி அல்ல. இந்த சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து உனக்கான வெற்றியை பெற வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய வழிகாட்டல்தான் அந்த சிக்கல்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எவ்வளவோ அன்பு வைக்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த அளவிற்கு அன்பு வைக்கின்றவர் நம்மிடம் எந்த அளவிற்கு நம்பிக்கையை இவர்கள் வைத்திருப்பார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட அன்பு கொண்ட ஒருவரை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பாயானால் என் பிள்ளையை, உண்மையாகவே நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. எல்லோருக்கும் எளிதில் வாய்த்து விடாது. ஆனால் அடித்துச் சொல்வாள் இந்த வராகி, உன் வாழ்க்கையில் உண்மையான அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்று. எங்கே அம்மா கிடைத்திருக்கின்றது? எப்பொழுதுமே ஏமாற்றத்தை தானே நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறாயா? ஏன் உன் தாயானவளின் அன்பு உனக்கு கிடைக்கவில்லையா? அம்மா உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கவில்லையா? உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று சொல்லவில்லையா? உன்னுடைய கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் உன்னோடு நான் எதையும் பகிர்ந்து கொள்ளவில்லையா? நிச்சயமாக இதை புரிந்து கொண்டாயானால் வராகி உன்னை தேடி வந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுது ஒரு கூட்டமே உன்னை சுற்றி இருக்கும். கஷ்டமான நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருக்கும் உண்மையான உறவு மட்டுமே உனக்காக குரல் கொடுக்கும். இப்படித்தான் இந்த வாழ்க்கையில் உண்மையையும் பொய்யையும் நீ தெரிந்து கொள்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இது நாள் வரையிலுமே நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் எவ்வளவாக இருந்தாலுமே அதிலிருந்து உனக்கென கிடைக்கின்ற ஒரு சில வெற்றிகளையும் நீ கண்கூடாக காணத்தானே செய்கின்றாய்.
உன்னை தேடி வருகின்ற எல்லா முயற்சிகளிலும் நீ எப்பொழுதுமே உன் வெற்றியை நோக்கி பயணிப்பதை உன் தாயானவள் நான் கண்டு கொண்டதனால்தான் இன்று இந்த நல்ல செய்தி உனக்கு கிடைத்திருக்கின்றது. இன்று சிவபெருமானை தரிசனம் செய்யும் பொழுது நிச்சயமாக அவரின் கவனம் உன் பக்கம் வர வேண்டும் என்றால், அவரின் அன்பு உனக்கு உடனடியாக கிடைக்க வேண்டும் என்றால், என் பிள்ளை சர்வ நிச்சயமாக இன்று நீ அணிய வேண்டிய உடையினுடைய வண்ணம் வெண்மை நிறம். சிவபெருமானுக்கு பிடித்த பிடித்த மிகவும் முக்கியமான வண்ணங்களுள் முதன்மையானது வெண்மை நிறம். சிவபெருமானை உன் பக்கம் அழைத்து கொண்டு வரும். நீ என்ன நினைத்தாலும் அந்த விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும். சிவபெருமானின் அன்போடு எப்படி உன் வாழ்க்கையில் உன்னுடைய திட்டம் வலுவாக இருக்கின்றதோ அதை நீ சாதனையாக மாற்றிவிட வேண்டும். சிவபெருமானினுடைய கவனம் உன் பக்கம் வந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, இன்று நீ நினைத்தது எல்லாம் உனக்கு வெற்றி அடைந்து விட்டது என்பதனை நீ உறுதி செய்து விடலாம். எந்த நிலையிலும் எந்த இடத்திலும் நீ எப்பேற்பட்ட விஷயத்தையும் யாருக்காகவும் விட்டு கொடுத்து விடாதே. ஒரு முறை விட்டு கொடுக்க பழகிவிட்டாயானால் காலம் முழுவதும் உன்னிடத்தில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயம் உன்னிடம் கிடைத்தாலும் அதை தன்னுடையதாக மாற்றிவிடலாம் என்கின்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் வந்துவிடும். அதுபோன்ற ஒரு எண்ணத்தை யாருக்கும் நீ கொடுக்க வேண்டாம். என் பிள்ளையே, இன்று மகா சிவராத்திரியில் நீ எந்த வேளையில் சிவபெருமானை வணங்கினாலும் சரி, அவரின் முன்னால் வெண்மை நிறத்தில் நீ உடை அணிந்து கொண்டு நில். நிச்சயமாக உனக்கு அவரின் அன்பு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை கடைசியில் கொடுப்பது தெய்வத்தின் அன்புதானே. அந்த தெய்வத்தின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ உறுதி ஏற்றுக்கொண்டால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான பல நம்பிக்கைகள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் இனி இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட மாற்றங்களும் நீ எதிர்பார்க்கின்ற திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
உன்னை சுற்றி என்னவெல்லாம் நடந்ததோ அந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவான நம்பிக்கையையும் பேரதிசயத்தையும் உனக்கு நடத்தி கொடுக்கும். வெண்மை நிறத்தில் உடை அணிந்து இன்று நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது உனக்கு சிவபெருமானின் அன்போடும் அருளோடும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை மிகப்பெரிய வெற்றியாக உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருக்கிறார்கள் இல்லை என்பதை பற்றி எல்லாம் இனி உனக்கு கவலை வேண்டாம். என்ன இருந்தாலும் உன்னோடு உனக்காக தெய்வங்கள் துணை இருக்கிறது என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். தெய்வத்தின் அன்பினால் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற வெற்றி அத்தனையுமே உன்னை சர்வ நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உன் முன்னால் எதிர்பார்க்கின்ற எல்லா விஷயங்களுமே என்றும் என்றென்றும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லதொரு மாற்றத்தையும் நல்லதொரு திருப்பத்தையும் என்றும் என்றென்றும் என் பிள்ளை நீ நிறைவாக உன் வாழ்க்கையில் மீட்டெடுக்கப் போகின்ற தருணம் வந்துவிட்டது என்றுதான் உன் அம்மா மீண்டும் மீண்டும் ஆணித்தரமாக உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். கடந்து வந்த பாதைகள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். சிவனின் அன்பை பெற்றுவிட்ட பிறகு வேறு என்ன தேவைப்பட போகிறது இந்த வாழ்க்கையில்? நீ நினைத்திராத அளவிற்கு நம்பிக்கையை உனக்கு கொடுத்து மேலும் மேலும் பல சந்தோஷங்களை இந்த வாழ்க்கை உன் கைகளில் ஒப்படைக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எதையும் நிறைவாக செய்ய தொடங்கு. என்றும் என்றென்றும் நீ நினைத்திடாத அளவிற்கு மாற்றங்களையும் நீ கனவிலும் எதிர்பார்த்திடாத அளவிற்கு நம்பிக்கையையும் நான் நிச்சயமாக உன் கைகளில் தருவேன். இப்பொழுது போல எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து விடுமோ என்று நினைத்து வருத்தப்படாதே. காலமும் நேரமும் கைகூடி வரும் பொழுது உன்னுடைய விருப்பங்களும் நிச்சயமாக நிறைவேறும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதும் உன் நினைவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.